Hi viewers, welcome to Lotus channel. இப்போ நாம் வந்துட்டு ஒரு கிராமத்தில் வைக்கிற ஒரு மீன் குழம்பு வந்து வைக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு மூ மூதாதையர்கள் காலத்திலிருந்து எப்படி செய்வாங்க, அது என்ன வகையில் வந்துட்டு ஒரு ருசியாக இருக்கும் அப்படின்றத தான் வந்துட்டு நம்ம இது பண்ண போகிறோம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, புளி ஊற வச்சு முதல்ல புளியை வந்துட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். மீன் குழம்புக்கு வந்துட்டு புளி புளி கரைச்சல் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஸோ ஆனால் அதில் புளியில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஊற வச்சு அதை நான் சுத்தப்படுத்தி எடுத்துக்குவேன். நான் அதை நான் ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கிறேன். இதை மாதிரி வந்துட்டு க ஊற வச்சு அதை கரைச்சி நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிக்கிடணும் அதை. ஸோ நான் அது கொஞ்சம் டைம் எடுத்து வந்து பண்ணிக்குவேன். அதுக்குன்ட்டு ரொம்ப டைம்லாம் எடுத்துக்க மாட்டேன். முதல்ல வந்து புளி கரைச்சலை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா, ஊற வச்சுட்டு அது ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா வந்துட்டு அது வந்து அதிலேருந்து ஒரு சில மண்ணுலாம் இருந்தது அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணால் கூட அதில் சின்ன சின்ன இருக்கிற ஒரு மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு அதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துரும். நம்ம வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். நாங்கள் வந்து ஒரு நார்மலான ஒரு இது வந்து இந்த இந்த புளியை பொறுத்தவரையிலேயே வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு நார்மலான ஒரு புளி தான். இது நார்மலான புளியாக இருந்தாலும் சரி, என்ன தான் சுத்தம் பண்ணி இது பண்ணினோம் இந்த புளி புளியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து மணல்லாம் கொஞ்சம் இருக்கும். அப்புறம் வந்து அதில் இருக்கிற கொஞ்சம் ஓடுங்கள்லாம் இருக்கும். ஒரு சில இதில் வந்து புளியங்கொட்டையே இருக்கும். ஸோ நம்மளுக்கு சேஃப்டி வந்துட்டு நாம் இந்த மாதிரி கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கிடலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி இது வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஸோ நான் அந்த வே ஒர்க்கை தான் இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்மளுக்கு இதெல்லாம் டைம் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம இது பண்ணக்கூடாது. எப்போவுமே சாப்பிட்ற பொருளுக்கு நம்ம சமைக்கிறவங்க கொஞ்சம் வந்து முக்கியத்துவம் வந்து கொடுத்துக்கிடணுங்க. நம்ம நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம உழைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த அந்த உழைப்பு வந்து எதனால உழைக்கிறோம்? நம்ம நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு, துணிமணிக்கு, அப்புறம் இருக்கிற இடத்துக்கு, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம்னு சொல்லுவாங்களே, இந்த மூணுத்துக்காக தான் நம்ம வந்துட்டு உழைக்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம இறைவன் நம்மளுக்கு படைச்சது நம்மளுக்கானதை நாமளே த பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து நாம் வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணோம். அதில் ஒன்று உணவு. அந்த உணவுக்கு வந்து நாம் முக்கியத்துவம் தரணுமா இல்லையா? அதுக்கு ஒரு டைம் ஒதுக்கி நம்ம பண்ணணும்ல. ஸோ அந்த வேலையை தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு இதிலெல்லாம் காட்டுறாங்க அப்படின்னா, ஒரு பி பிக்சர்ஸில் வந்து காட்டுறாங்க, ஒரு வீடியோவில் வந்து காட்டுறாங்க, சீக்கிரமாக இத்தனை நிமிஷத்தில் பண்ணிடலாம், அதெல்லாம் வந்துட்டு இது வந்துட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்துட்டு இது மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் டேஸ்ட்டுக்காகயோ இல்லை வந்து முடியலை சீக்கிரமாக நம்ம போய் சாப்பிட்ணும், அதுக்கான ஒரு வியாபார ஸ்தலங்கள் இருக்குது. நாம் வந்து அந்த இடத்துல வந்துட்டு நாம் அதை வாங்கி நம்ம வந்து சுத்தமானதாக இருக்கிறதா பார்த்து நம்ம வந்து வாங்கி சாப்பிடலாம். ஆனால் நம்ம வீட்டில் நமக்கு உரியதை வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்ம வயிற்றுக்காக பசிக்காக நம்ம சாப்பிடும்போது அதுக்கு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ அதில் உயில் எல்லாமே இப்படி இப்படி இத்தனை தடவை அலசணும், இந்த இடத்த இப்படி இதெல்லாம் பண்ணணும். இந்த புளியெல்லாம் வந்துட்டு எப்படி வந்து வரும் அப்படின்னா, புளி வந்து மரத்துலேருந்து காய்ச்சி அதை கீழே விழுந்து அது ஓடு எடுத்து அதுக்குள்ளே அதுக்குள்ளார வந்துட்டு அதில் கொஞ்சம் மணல் ஊ ஊட்டிக்கும், காற்றுலேருந்து வர தூசுங்க. ஸோ அது ப்ரிப்பரேஷன் பண்ணுற ஏரியா. அப்புறம் சிலது வந்துட்டு ஒவ்வொரு வீட்டிலருந்தே வந்துட்டு காய வச்சு இப்போ அது வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்துட்டு எப்படி இருந்தாலும் புளியில் வந்து கொஞ்சம் வந்து இதுவாகிடும். அதுக்காக தான் இவ்வளோ முக்கியத்துவம் வந்து கொடுக்க சொல்கிறேன் நான் இந்த புளிக்கு. ஸோ அது வந்து பல நாள் பட்டு வர நம்ம வந்து இப்போ இந்த மாதிரினா இன்றைக்கி இன்றைக்கி பறித்து இன்றைக்கே யூஸ் பண்ணுறதில்ல புளி. இது நல்லா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நாள் வந்து இந்த புளி வந்து இரு இருக்கோ, நம்ம உரித்து அதை பதப்படுத்தின பிறகு காய வச்சு எடுத்து வச்ச பிறகு எவ்வளோ நாள் வேணாலும் கெடாமல் இருக்கும் அது. ஆனால் நம்ம அது ஸோ அந்த அதில் வந்துட்டு ஏதாவது ஒரு சில இதில் எதனா ஒட்டிக்கிட்டு இருந்ததுன்னா அதுக்காக தான் இது மாதிரி ஃபில்டர் பண்ணுறது. இதுக்கு வந்து நம்ம வந்து டைம் வந்துட்டு உங்களுக்கு வந்து இவ்வளோ டைமெல்லாம் எடுத்துக்காது. நான் உங்களுக்கு வந்துட்டு வீடியோவில் காட்டுறதுக்காக ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான் இது, சரிங்களா? ஸோ நம்ம இதை ரெடி பண்ணின உடனே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம்னா ஃபில்டர்லாம் நம்ம உடனே வாஷ் பண்ணி வச்சுடணுங்க. ஸோ எப்போவுமே வந்துட்டு ஒரு ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ சுற்றிக்கு அப்போ நம்ம வந்துட்டு இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடணும். அதுக்காக நீங்கள் சோப் தண்ணி அது இதில் ஃபஸ்ட்டு அந்த சிங்கிலேருந்து அதை ஊற போடுறதை விட்டுட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கணும். இது மாதிரி புளி தண்ணியை இப்போ நான் கையிலேயே ஃபில்ட்ரு பண்ணி அந்த இதில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அது பாட்டுன்னு படிஞ்சிக்கிட்டு இருக்கும். அது கீழே வந்துட்டு மற்ற இன்னும் கொஞ்சம் ஒரு சில இதெல்லாம் வந்துட்டு அதில் படிஞ்சின்னு இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி அது வந்து ரெடி பண்ணியாச்சு. அது அது ஒரு ஓரத்தில். இப்போ அடுத்தது நான் மீன் எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் அந்த மீன் வந்து நான் ஏற்கனவே வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சு இந்த மீன் எப்படி இதை இதை வாஷ் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் ஆல்ரெடி நான் வந்துட்டு நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. திரும்ப திரும்ப வந்துட்டு நான் அதை அப்லோட் பண்ணுவேன். ஆனால் கண்டிப்பாக வந்து மீன் கழுவு அந்த மீன் கழுவுறதுல தாங்க அந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருந்ததுன்னா தாங்க நம்ம வந்து அது நல்லாயிருக்கும் அந்த மீன். இது மாதிரி நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டின்னு இருக்கிறது பிரிக்கிறேன். அதாவது நான் தலையெல்லாம் எடுத்து பொடி மீனாக இருந்தால் கூட சரி, குழம்பு மீன் இன்றைக்கி நான் வாங்கியிருக்கிறது வந்து குழம்பு மீன் தான். ஸோ அந்த குழம்பு மீனில் இந்த தலை தலை பாகன்றது ரொம்ப முக்கியம். அந்த தலையிலேருந்து எடுத்து குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ அதெல்லாம் வந்து நான் பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன் வறுக்கிறதுக்கும். அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து நான் வறுத்துப்பேன், கொஞ்சம் வந்துட்டு நான் குழம்பு வச்சுக்குவேன். இந்த மாதிரி தனித்தனியாக வந்துட்டு நாம் வந்து பிரித்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு இப்போ பிரிச்சாச்சு. குழம்புக்கு தனியாக, வறுக்கிறதுக்கு தனியாக நம்ம வந்துட்டு தனித்தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போது மிளகாத்தூளை வந்துட்டு நம்ம மிளகாத்தூள் வந்து ஃபஸ்ட் எடுத்து நம்ம வந்து ஒரு இந்த மீனுக்கு தேவையான நம்ம எவ்வளோ மீன் எடுத்துக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். நான் இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேன். அது கூடவே நான் என்ன பண்ணுவேன், குழம்பு குழம்பு மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு அது குழம்புக்காக வந்துட்டு வந்து இருக்கும். நான் அந்த மிளகாத்தூள் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன் நான் அதில். ஸோ இப்போ வந்து ரெண்டு நம்ம வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இந்த குழம்பு மிளகாத்தூள் தான் வந்து நம்ம வந்து கொஞ்சம் இதில் ஆட் பண்ண போகிறோம். சும்மா கொஞ்சமாக ஒரு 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 ஸ்பூன், குட்டி ஸ்பூன் இருக்குல்ல, ஒரு தேக்கரண்டி சொல்லுவாங்க, அந்த லெவலுக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்து நம்ம வந்து எடுத்து இது பண்ணிக்கலாம் அதை. ஸோ இந்த லெவலுக்கு வந்துட்டு நம்ம போட்டு விட போகிறோம். நிறையலாம் அது போடக்கூடாது. அதில் வந்து ஒரு சில ஃப்ளேவர் கிடைக்கும் அந்த மீன் குழம்புக்குரிய வந்துட்டு ஆல்ரெடி வந்து அதில் போட்டிருக்கிறதே தான் வந்துட்டு நம்ம குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள்லையும் இருக்குது. இதில் ஒரு வகையான ஒரு ஃப்ளேவர் வரும், அது நல்லா சூப்பராக இருக்கும் அது. அதனால் நான் அந்த மசாலா கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்குவேன். அதனால் தப்பு இல்லை. நம்ம அதை அப்படியே முழுசாக அதுவே தான் குழம்பு அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணோம்னா தான் அது வந்து உடம்புக்கு வந்து கெடுதலாக இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு அந்த வாசனைக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ உப்பு எடுத்து நான் வந்து தனியாக தண்ணியில் ஊற வச்சுருவேங்க. கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். அந்த கல் உப்பை வந்துட்டு நம்ம வந்து தண்ணியில் வந்து அது மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா அதில் இருக்கிற மண்ணெலாம் வந்து கீழே தங்கிடும். அதுலேயும் புளி மாதிரியே தான் ஒரு இது. ஸோ இந்த நேச்சுரல் ப்ராடக்ட்லாம் இப்போ வந்து தக்காளி நான் அரைச்சி வச்சிக்கிட்டு இருந்தேன். நான் தக்காளியை வந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி தனியாக வச்சுட்டு அதை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்துட்டு அதுக்கு அடுத்தபடியாக நான் வந்து அந்த என்னது வெங்காயம் வெங்காயத்தையும் வந்துட்டு நான் இப்போ இதே போல் வந்து கட் பண்ணி எடுத்து அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்து இப்போ இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். சரிங்களா? ஸோ நம்ம குவான்டிட்டிஸ் மட்டும் இதுக்கு இவ்வளோ அதை அளவு பண்ண முடியாது. இப்போ மீனுக்கு வந்து ஒரு சைஸ் இருக்கா, ஒரு கிராம் இருக்கா? இல்லை இல்லை, அதை அலசின பிறகு தான் அது எவ்வளோ குவான்டிட்டி. ஸோ அது பார்த்த பிறகு அதை பேஸ் பண்ணி தான் இவ்வளோ போடணும் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒரு சில பேர் நம்ம வீட்டில் வந்துட்டு ரொம்ப காரம் வந்து பிடிக்காது. ஆனால் அந்த காரத்துக்கு அப்புறம் சொல்லிவிடுவோம், நம்ம கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடுறோம், கொஞ்சம் வந்துட்டு இதுவாக இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு அப்படின்னு. இப்போ நான் புளி தண்ணியை வந்து நம்ம அதில் ஊற்றி, இப்போ நான் என்ன பண்ணினேன், ஃபஸ்ட்டு மீன் அலசி எடுத்துட்டு அதில் வந்துட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரைச்சிட்டு நான் வந்துட்டு அதில் ஊற்றிக்கிறேன். அதுக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன் அது மேலே. அதுக்கடுத்து நான் வந்து புளி கரைச்சல் எடுத்து அதில் ஊற்றிக்கிறேன். ஸோ இப்போ வந்து இப்போ உப்பு கரைச்சல் வச்சுருக்கிறேன் இல்லையா, உப்பு நல்லா கரைஞ்சி வச்சது, அதையும் ஃபில்ட்ரு பண்ணி தான் நான் வந்துட்டு இது பண்ணுவேன். அதில் மெல்ல அப்படியே இது பண்ணோன்னா அடியில் வந்துட்டு ஏதாவது தங்கும். ஸோ கொஞ்சம் மணல்கள் தங்கும். அதை அதை அப்படியே எடுத்து நம்ம வந்து அந்த பாத்திரத்தை வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சிடலாம். இந்த பாருங்கள், இதில் இந்த மாதிரி இருக்கிறத யூஸ் பண்ணக்கூடாது. அது அது அப்படியே அதில் மணல்லாம் இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து லைட்டாக வந்து ஒரு சில இதெல்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அன்வான்ட் இதுவெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இப்போது இது மாதிரி வந்துட்டு நாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடணும். சில பேர் கையிலேயே பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. இங்கே ஒரு இது கரண்டிலேயே பண்ணுவாங்க. நான் எப்போவுமே நம்ம உடல் நம்ம உடம்பை நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிடணும். இப்போது நான் வந்து இது எல்லாமே நம்ம கை வச்சு சமைக்கணும். சாப்பிடும்போது கூட நம்ம கையில் அள்ளி சாப்பிட்ணும். அப்போ தான் வந்துட்டு நான் அடிக்கடி நிறைய வீடியோஸில் இது சொல்லுவேன். ஸோ இது மாதிரி வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் கையிலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதே மாதிரி நம்ம மாவு அரைக்கிறோம்ல இட்லிக்கு, அதுக்கு கூட நம்ம கையில் தான் அதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணணும். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு சயின்டிஃபிக்கான ஒரு எஃபர்ட் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நம்ம இந்த குழம்பு, இதுக்கு பேர் நாங்கள் வந்துட்டு மீன் குழம்புக்காக கூட்டி வைக்கிறது, கூட்டிக்கிறது. சில பேர் வந்து கொதித்த பிறகு இந்த கூட்டு கரைச்சல் எல்லாத்தையும் போட்டு கொதிச்ச பிறகு எங்கள் ஊர்லேயே கூட சரி, எங்கள் எங்கள் கிராமத்துலேயே கூட சரி, அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. இருந்தாலும் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து நான் மீனை வந்து அதுலேயே தான், ஏன்னா அந்த மீன் வந்து பிகினிங்லேருந்தே அது பாயில் ஆகி அப்படியே சூடு எடுத்து அதில் இருக்கிற சாரமெல்லாம் அந்த மிளகா, இது வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், இது கூடலாம் உப்பு, புளி, இது கூடலாம் சேர்ந்து வந்து இருக்கும்போது மீன் வந்து அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து நம்ம வந்து வாங்கிக்கிடணுங்க. ஏன்னா உடஞ்சிரும் அப்படின்றதுனால தான் வந்து மீன் வந்து அதிலே குழம்பிடும் அப்படின்றதுனால கடைசியாக போட்டு எடுப்பாங்க. அது கரெக்டு தான். ஆனாலும் நாங்கள் வந்து நாங்கன்றது எங்கள் அம்மா அந்த நாள்லேருந்தே சரி, நாங்கள் சின்ன வயசாக இருக்கிறதுலேருந்து எங்கள் அம்மா சமையலில் எப்போவுமே ஃபர்ஸ்ட் வந்துட்டு மீனில் இந்த மாதிரி போட்டு இது பண்ணி வச்சுட்டு அவ்வளோ ருசியாக இருக்கும் அவங்க செய்கிறதும் சரி. இன்றைக்கி நான் இதுவும் செஞ்சுருக்கேன். செய்துட்டு இந்த இந்த இன்றைக்கி இன்றைக்கி நான் வைக்கிற மீன் குழம்ப ரெண்டு நாள் கூட வச்சுக்கிடலாம். அதால் நம்மளுக்கு எந்த ஒரு ஃபங்கஸ் எஃபெக்டோ இல்லை, நீங்கள் ஃப்ரிட்ஜிலே கூட வெளியிலே வச்சிருந்து கூட இந்த இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், இந்த குவான்டிட்டிஸ் புளி அந்த இதெல்லாம் வச்சு வந்து நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் குழம்பு வச்சு நம்ம மூடி போட்டுடணும். அது மட்டும் அது கொதிச்சுட்டு இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் வந்துட்டு நாம் வந்து பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாளைக்கு கூட நம்மளுக்கு வந்து கெடாமல் இருக்கும். நான் இன்னொரு சைடில் வந்துட்டு பற்ற வச்சுட்டு தவா வச்சுட்டேன். இது இது எடுத்தேன்ல, அதில் மீன் மீனுக்கு வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் அதே குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் வந்துட்டு பொடி பொடியாக இருக்கிற அந்த உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா காஞ்சி வரும். எண்ணெயை நல்லெண்ணெய் ஊற்றி தான் நான் பண்ணுறேன். நான் இது மீன் குழம்புக்கு மட்டும் எப்போவுமே நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் வறுப்பேன், நல்லெண்ணெய் ஊற்றி தான் குழம்பு தாளிப்பேன், சரிங்களா? ஸோ இந்த மீன் எடுத்து நான் இன்னொரு ஒரு சைடில் வந்து வச்சுட்டு நான் போட்டுவிட்டேங்க. ஸோ எப்போவுமே வந்துட்டு நான் ஃபில் மீன் வாங்கினேன்னா இத்தனை மீனுக்கு குழம்புக்கு எடுத்துக்குவேன், தலையெல்லாம் குழம்புக்கு தான் மீதி எடுத்து அதுக்கு சைட் டிஷ்ஷாக அது அதுக்குன்னு போயிட்டு ஒரு சில சைட் டிஷ்லாம் வந்து தேடிட்டு இருக்க மாட்டேன். இப்போது இது வந்துட்டு நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. இன்னும் கூட போல் கூட வந்து இது நல்லா கொதிக்கலாம். மெல்ல வந்து இதை வந்து நம்ம வந்து அந்த ரைட் ரவுண்டு அந்த கொதிச்சதுலேருந்து அப்படியே படியும் இல்லையா க கடாயில். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து இதை நல்லா இது பண்ணி கொடுக்குங்க. அப்படியே சூப்பராக இது ரொம்ப போட்டு கரண்டி போட்டு கடைச்சின்னு இதுவாகிடும். மீன் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்தால் உடையாதுங்க. அதையும் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அதுக்குன்னு ஃப்ரெஷ்ஷாக எங்கே போகிறது அப்படின்னா நம்மளும் பார்த்து தான் வாங்கணும். கெட்டு போன மீன் நம்ம எதுக்கு வாங்கி சாப்பிடணும், வயிறு வரை கெட்டு போயிடும். ஸோ அதனால் இது மாதிரி இந்த சைடில் வந்துட்டு மீன் வந்து நான் போட்டேன். இது வறுத்தேன். இதையும் போ கொஞ்சம் வந்து நான் லைட்டாக மூடி போட்டு தான் வந்து வேக வைப்பேன். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. மூடி போட்டு வேக வைக்கும்போது இப்போ ஓப்பனில் விட்டிங்கன்னு வச்சுக்கோ, தோசை கூட எடுத்திங்கன்னா ஒரு கரண்டி ஊற்றிட்டு நீங்கள் அதை மூடாமல் அப்படியே வர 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 வரன்னு மொறு மொறு மொறு, சில பேருக்கு மொறு மொறு. ஆனால் நம்ம மூடி போட்டதுன்னு அந்த ஆவியில் பாயில் ஆகுது பார்த்தீங்களா? இந்த ஃப்ரைடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அது உண்மைதான். ஆனால் நம்ம ஃப்ரை பண்ணாமல் இருக்கிறதும் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அது சைடில் இது வச்சு சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கலாம். அப்போது நம்மளுக்கு அதே எஃபெக்ட் வந்துட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃப்ரை இல்லாமல் குழம்புல வேகுதுல அந்த எஃபெக்டே வந்துட்டு அந்த மாதிரி அந்த இதுலேயே குவாலிட்டிலே நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பண்ணணும், இதை மாதிரி வந்து மூடி போட்டு அது எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது அது பொரிக்கிறதுல தவாவில் தேவையான அளவுக்கு வந்துட்டு அது வேகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அது பண்ணணும். ஸோ அது வந்துட்டு திரும்பவும் மூடி போட்டுட்டு திருப்பி விட்டாச்சு, திரும்பி மூடி போட்டு வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த குழம்புலையும் வந்துட்டு நம்ம வந்து இதை வந்து நம்ம இன்னொரு தடவை எடுத்து இதை வந்து நம்ம கிளறி விட்டுட்டு கிளறி விட்டுருக்கோம். பாருங்கள், இன்னும் அழகாக வந்துட்டு கொதிச்சுட்டுருக்கு பாருங்கள். இது கொதிக்கிற விதமே எப்படி நல்ல வாசனை பாருங்கள், செம்ம ஸ்மெல்லு அப்படியே மீன் குழம்பு. அந்த ஒரு சைடு வந்துட்டு மீன் அப்படியே நல்லா வருந்துன்னு இருக்குது. அப்படியே அப்படியே பசிக்கு பசி எடுத்துக்கிச்சு எல்லாருக்கும். பசி பசி ஸ்மெல் வந்துருச்சுல்ல, எல்லாருக்கும் பசி எடுத்துக்கும். ஸோ நீங்களும் வந்துட்டு ஒரு ஒரு தடவை நான் இது மாதிரி போட்டு எடுத்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ இதுவாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு ரெண்டாவது ரவுண்டு நான் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே நான் இந்த குழம்பு மற்ற வேலைகள்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ வந்துட்டு இது மாதிரி வந்து திருப்பி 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 போட்டு நல்லா திரும்ப திரும்ப போட்டோம்னா தான் எல்லா இடங்களும் வந்துட்டு வேகும். அது உடஞ்சிருமே அப்படின்னு உடையாமல் தான் நாம் இது மாதிரி தோசை கரண்டியில் வந்து நம்ம வச்சு ஃப்ளாட்டாக இருக்குல்ல அந்த கரண்டியில் வச்சுட்டு நம்ம மெல்ல திருப்பி விடணுங்க. எவ்வளோ எவ்வளோ தவா எவ்வளோ அகலமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் குவான்டிட்டிஸ் நம்ம போடணும். இது மாதிரி எல்லாம் சுற்றி இதுக்கும் ஃபுல் அது ஃபுல்லாக வந்துட்டு இது பண்ணணும். அடுத்தது வந்து நான் என்ன பண்ண போகிறேன், குழம்பு அதை எடுத்துட்டேங்க. இப்போ நான் குழம்புக்காக குழம்பு தாளிதம் பண்ணுறதுக்காக நான் வந்து இன்னொரு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி இது பண்ணுறேன் நான் அதில். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு சைடில் மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. அதுக்குள்ளார நான் மீன் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ வந்து அதோட அந்த கடாய் வந்து காஞ்சிட்டு இருக்குது. அது இன்னும் காயலை. அது காஞ்ச உடனே நம்ம எண்ணெயை எடுத்து போட்டுட்டு கடுகு போட்டுடுறோம் நம்ம. ஸோ அது கூட வந்துட்டு சோம்பு வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிடுறோம். கொஞ்சம் வெந்தயம் வந்துட்டு நம்ம வந்து போடணுங்க அதில். இப்போ தாளிதம் பண்ணும்போது முக்கியமானது ரொம்ப ரொம்ப மீன் குழம்புக்கு வந்து முக்கியமானது வெந்தயம் போடணும். இப்போ வெந்தயம் போட்டு பொரிஞ்சிச்சு. போட்டோடனே அது பாருங்கள், வெந்தயம் போட்டு பொரிஞ்சிச்சு. இப்போ நான் வெங்காயத்தை வந்து அதில் போட்டேன். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலையும் அது கூடயே சேர்க்கணும். தனியாக போட்டிங்கன்னா எண்ணெயில் தனியாக போட்டால் பட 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 படான்னு வெடிக்கும் ரொம்ப. இதில் இது பண்ணும்போது ரெண்டுமே சேர்ந்தப்பெல்லாம் வந்துட்டு அது பொரிஞ்சிடும் நல்லா. நம்மளுக்கும் வெங்காயம் வந்து ப்ரௌனாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. இப்போ நான் இதில் முக்கியமான பொருள் என்ன போட்டிருக்கேன்னா வெந்தயம். மீன் குழம்புக்கு வெந்தயம் முக்கியமானது. தாளிதத்துக்கு நல்லெண்ணெய், இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. வேறு எண்ணெயில் செய்கிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அது எப்படின்னு தெரியாது. மீன் குழம்புக்கு நம்ம வந்து இப்படி தான், இதுதான் இது கிராமத்தில் இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இந்த கடலை எண்ணெயும் யூஸ் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் கேஸ் ட்ரபுள் வந்துட்டு காமனாக எல்லாருக்கும் வந்துட்டு செட் ஆகாது. அது நல்லெண்ணெய் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. சூடு அதிகமாக இருந்துச்சுனாவோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த நல்லெண்ணெய் வந்து நம்மளுக்கு பாடி சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும் நம்மளுக்கு. இப்போது மீன் குழம்பு திறந்து பாருங்கள், சுள்ள சுண்டி முதல்ல எவ்வளோ தண்ணி இருந்தது, இந்த இதுதான் வந்துட்டு சரியான பதம். ஸோ இந்த இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தாளித்து விட போகிறோம். பாருங்கள், அது அது வந்து அந்தளவுக்கு தண்ணி வச்சு அது கொதித்து அந்த மீன் வெந்து இந்த மிளகாத்தூளோட வாடையெல்லாம் அப்போ தான் போகும். நம்ம வெங்காயம் அரைச்சி ஊற்றிருக்கோம், தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கோம், அது எல்லாமே இதோட சேர்ந்தப்பெல்லாம் கொதிச்சிருக்கு. அது கொதித்து எல்லாம் பாயில் ஆகி இந்த அளவுக்கு தான் வந்து சுண்டி வரணும். சில பேர் தண்ணியாகவும் சொல்லு, அதுக்கு முன்னாடி பதத்தில் இருந்ததில்ல அப்போ மீன்லாம் வெந்துட்டுருக்கும். சில பேர் தண்ணியாக சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்த லெவலுக்கு மட்டும்தான் கரெக்டாக எடுத்துப்போம்.
ஸோ இது காரக்குழம்பு இது எல்லாமே இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். எப்பயாவது ரொம்ப வயிறு சரியில்லை, எனக்கு தண்ணியாக சாப்பிட்ணும் போல் இருக்குன்னா அது கொஞ்சம் ரசம் டைப்லேயே தான் வச்சுட்டு அதை எடுத்து ஊற்றுவோம். அதை யாருக்கு வேணுமோ அது மாதிரி அவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருவோம். ஸோ ஸோ எங்களுக்கெலாம் இந்த மாதிரி பிடிக்கும், நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து சாப்பிடுவோம். ஸோ அவங்கவுங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ திக்னஸ் வந்து வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி. ரொம்ப க இம்பார்ட்டன்ட் வந்து மிளகாத்தூள் வாடைலாம் போயிடுச்சா, பச்சை வாடை போயிடுச்சா அது வந்து செக் பண்ணணும். வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் பச்சை வாடை போயிடுச்சா அது வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். உப்பு சரியாக இருக்கா அதை செக் பண்ணிக்கணும். உப்பு வந்து எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒவ்வொரு கொதிக்கும் வந்துட்டு செக் பண்ணிக்கிடணும். உப்பு பதம் வந்து மாறிண்டே இருக்கும், அதனால தான். ஸோ இப்போ வந்து இந்த வெங்காயத்தை வந்துட்டு நான் வதங்கின்னு இருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்த உடனேயே நாம் எடுத்து அந்த மீன் குழம்புல வந்து எடுத்து நம்ம மாற்றிக்கிடணும். மீன் குழம்புக்கு வந்து தாளிதம் பண்ணிடணும். ஸோ இது இன்னும் வேகலை, நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அது நல்லா முழுசாக வெந்த பிறகு நாம் வந்துட்டு இதை வந்து தனியாக வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்கணும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து இதில் பார்க்குறோம். இப்போ எடுத்து இதில் வந்து மாற்றிக்கிடணும். அந்த தாளிதம் வந்து பண்ணுறோம். நல்லா செம்ம வாசனை அடிக்குதுங்க அப்படியே. இதில் வேறு வெந்தயம் போட்டிருக்கிறோமா, வெந்தயத்தோட ஸ்மெல்லு இது அப்படியே இது நல்லா இது போட்டு தாளிதம் பண்ணி நம்ம மூடி வச்சுட்டு நம்மளுக்கு தேவையானதை எடுத்து சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு மறுநாள் வந்துட்டு சூடு பண்ணி சாப்பிடுங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் அதை சூடு பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம டூ டேஸ் வந்துட்டு சாலிடாக வச்சுட்டு சாப்பிட்லாம் தெரியுங்களா, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் இத்தனைக்கும் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சது சேஃப்டி. ஆனால் ஒரு அரை மணி நேரம் எடுத்து வெளியில் வச்சுட்டு ச இது பண்ணுங்கள். மேக்ஸிமம் நான் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ண மாட்டேன். எல்லாத்தையும் போட்டு இது பண்ணுவேன். ரொம்ப முக்கியமானது தான் வைப்பேன் நான். ரொம்ப சீக்கிரமாக இதுவாகிடும் அப்படின்றது மட்டும்தான். Thank you.